வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ராகு காலம் தரும் ரகசியங்கள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ தினசரி ராகு காலம் ஒன்றரை மணி நேரம் வருது இல்லைங்களா? இந்த ஒன்றரை மணி நேரம் ராகு காலமாக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த காலகட்டங்களில் அந்த தவிர்க்கிறோம். அதாவது சுப காரியங்களுக்கு தவிர்க்கிறோம். அந்த எந்த விஷயத்துக்கும் நாங்கள் தலை எடுத்து செய்யறதில்லை. ராகு காலம் போயிட்டு இருக்குப்பா, ஒன்றரை மணி நேரம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம வெளியே போகிறதா இருந்தாலும் நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஏதோ முக்கியமான விஷயமா எது பார்த்தாலும் சரிங்க, அந்த ராகு காலம் முடியட்டும் அப்படின்னு அந்த ஒன்றரை மணி நேரம் தவி தவிர்த்து எடுத்து வச்சிடுறோம் இல்லைங்களா? வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிறோம் இல்லைங்களா? அது வந்து யாருக்கு வந்து அந்த ராகு காலம் பாதிக்கும், யாருக்கு வந்து அந்த ராகு காலம் யோகம் தரும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. இப்போ பொதுவாக ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் வருது அப்படின்னா எல்லாருமே பொதுவாகவே ஒதுக்குறாங்க வேண்டாம் அப்படின்னு. ஆனால் அந்த ஒன்றரை மணி நேரத்துலையும் பாருங்க, முதல்ல ஒரு ஒரு மணி நேரம் மட்டும்தான் வந்து அது கொஞ்சம் விஷக்காலமாக அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், அடுத்த வர அரை மணி நேரம் வந்து யோகம் பலனை தரக்கூடிய நன்மை தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அதனால ஒரு மணி நேரத்தை மட்டும் ஒதுக்கிட்டு மித்த இருக்க அரை மணி நேரம் நம்ம ராகு காலத்தை எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? சரி, இப்போ ராகு காலத்தை வந்து யார் பயன்படுத்தினா யோகமா இருக்கும், அதாவது பாதிப்பு தராத அமைப்பு. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல பாருங்க, நம்ம ஒரு விஷயத்துக்கு கிளம்புறோம்னா ராகு காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்பிடுறோம். அந்த இடத்துக்கு ஒரு விஷயத்துக்கு, முக்கியமான விஷயத்துக்கு, சுபகாரியம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறோம். போகிறோன்னா அந்த ராகு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம போயிடுறோம். ஆனால் அங்கே போய் ஒரு வேலை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு தாமதம் தடை ஏற்படுத்தி அந்த ராகு காலம் வர டைமில் அந்த வேலையை நம்ம முடிக்கிற மாதிரி செய்கிற மாதிரி அதை நம்ம கவனிக்காமல் நம்மளும் செஞ்சிடுறோம். அப்புறம் அந்த செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் எந்த நேரத்தில் பார்த்தோம், அப்போ ராகு நேரத்தில் போய் அந்த வேலை முடிஞ்சிருக்குப்பா, வீட்டில இருந்து நம்ம கிளம்பணும், ராகு முடிகிறதுக்குள்ள செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். எப்படி விதின்னு பார்த்தீங்களா, அந்த ராகுலேயே நம்ம செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. எப்படி அந்த காரியம் என்ன ஆகுதோ தெரியலையே, நல்லதாக நடந்தால் பரவாயில்ல, என்ன ஆகும்னு தெரியலன்னு புலம்பிக்கிட்டே கஷ்டப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி அவங்க நல்ல நேரத்தில் கிளம்பி போனாலும் ஒரு விஷயம் ராகு காலத்தில் முடியுது அப்படின்னா அதை பார்த்து நம்ம பயப்படைய பயப்படவே தேவையில்லைங்க. சரிங்களா? இப்போ ராகு காலம் யாருக்கு யோகமாக இருக்கும்? அப்படியே நம்ம ராகு காலம் முடிவு பண்ணி நம்ம செய்யணும், அதுக்கு முன்னாடியே செய்யணும் அப்படின்னு போனாலும் அந்த ராகு காலம் நம்மள அந்த விஷயம் நடந்துருதுன்னா அதை பார்த்து பயப்பட வேண்டியது இல்லைங்க. எந்த மாதிரி அமைப்புல இருந்தால் அவங்களுக்கு அந்த யோகமாக கொடுக்கும், அவங்க செய்யக்கூடிய விஷயம் அதை நல்லபடியாகவும் நடக்கும், அது டபுளாகவும் அவங்களுக்கு சுபமாகவும் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. சரிங்களா? இப்போ யார் வந்து ராகு காலம் பயன்படுத்தினா அவங்களுக்கு யோகமாக இருக்கும் அப்படின்னு நான் அந்த பதிவில் விரிவாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அவங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் பாருங்க, சுய ஜாதகத்தில் அந்த ராகு பகவான் யோக ராகுவா இருக்காரான்னு பாருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு பகவான் யோக ராகுவாக இருக்கும் பட்சத்துல அந்த ராகு காலங்கள்ல நீங்க அந்த ஒன்றரை மணி நேரம் வருது இல்லைங்களா, தினசரி ஒன்றரை மணி நேரம் வருது இல்லைங்களா, அந்த ஒன்றரை மணி நேரம் ஏதாவது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியாம தெரிஞ்சு செஞ்சாலும் சரி தெரியாம செஞ்சாலும் சரி அது உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா அந்த ராகு அந்த ஒன்றரை மணி நேரம் அவருடைய கட்டுப்பாட்டுல அவர் எடுத்துக்கிறாரு. ஒன்றரை மணி நேரம் அந்த ராகு பகவான் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிறதுனால அது ராகு காலமா இருக்கு. அப்படிங்களா அந்த ராகு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்துல யோக ராகுவாக இருக்கும் பட்சத்துல அந்த வேலை வந்து நீங்க செய்றீங்க அப்படின்னா அது நல்ல பலன் தான் தருமே தவிர பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அது யோகமாக தான் கொடுக்குமே தவிர பாதிப்பு கொடுக்காது யோக ராகுவா இருக்கும் பட்சத்தில். சரி, அந்த யோக ராகு எப்படி இருக்கும்? அவங்களுடைய சுய ஜாதகத்துல யோக ராகு எப்படி இருந்தா அந்த ராகு காலத்துல அவங்க அந்த வேலை செஞ்சாலும் அது பாதிக்காது, யோக பலனை தரணும் அப்படின்னா அந்த ராகு எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ராகு பாருங்க அவங்களுடைய ஜாதகத்துல பன்னிரெண்டு ராசியில எங்க இருந்தாலும் சரிங்க, அந்த ராகு இங்க ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் திருகோண ஸ்தானத்துல இருந்தாலும் கேந்திர ஸ்தானத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த ராகு பொறுத்தவரைக்கும் யோகமா இருக்கணும் அப்படின்னா அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அந்த வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் ஒன்று சேர்ந்து உக்காந்துருக்கோ அல்லது இருவருமே கேந்திர திருகோண அமைப்புல இருந்தாலோ அல்லது வந்து அந்த இருவருமே ஆட்சியாகவோ உச்சமாகவோ இந்த மாதிரி அமைப்புல அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ஆட்சியாக உச்சமாக ஒருவருக்கொருவர் மறையாம பலம் பெற்று இருந்தாலே போதுங்க, ராகு பகவான் வந்து யோக ராகுவா இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அந்த ராகுவோட இணைவு பார்வை அல்லது அந்த லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல போய் உக்காந்து அந்த ஸ்தானாதிபதி பலம் பெற்றிருந்தாலும் இந்த மாதிரி எந்த அமைப்புல அவங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு இருந்தாலும் சரிங்க அது யோக ராகு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அல்லது குரு பார்வை பெற்ற ராகுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்புலலாம் ராகு பகவான் இருந்து அது யோக ராகு அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ராகு காலங்கள்ல அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டாலும் சரிங்க, அவங்க தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் சரிங்க, அந்த காரியத்தை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. அது வந்து நல்ல பலன் தான் தருமே தவிர பாதிப்பு தராது. சரி, இல்லைங்க எங்களுக்கு பயம் இருக்கு வேண்டாம், எங்களுக்கு யோக ராகுவா இருந்தாலும் ராகு காலங்களில் ஒரு பொண்ணு பார்க்க போறோம், நம்ம எங்க பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறோம், ராகு முடியட்டும், ஒரு இல்லை ஒரு வண்டி வாகனம் எடுக்க போறோம் அல்லது ஒரு இடத்த பார்க்க போறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நீங்க போவீங்க இல்லைங்களா. அப்படி மீறி நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா யோக ராகுவாக இருந்தாலும் பயப்படுறீங்கன்னா ஒரு மணி நேரத்தை விட்டுடுங்க. அடுத்த ஒரு அரை மணி நேரம் இருக்கு இல்லைங்களா, அந்த யோக ராகுவா இருக்கும் பட்சத்துல அந்த அரை ம அரை மணி நேரத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்பு கொடுக்காது. நீங்க எடுத்து செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு சுபமாவே தான் நடக்குமே தவிர பாதிப்பு தராத அமைப்பு தான். சரிங்களா? யோக ராகுவாக இருக்கும் பட்சத்துல ராகு காலத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த ராகு காலம் ராகு காலம் சொல்றீங்களே, இந்த ராகு காலம் எப்ப வருது எங்களுக்கு தெரியல, எந்த நேரத்தில் வருதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு நாள் ஒரு நாளைக்கு எப்போ எப்போ ராகு காலம் வரும் சரி அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா வாரத்தில் ஏழு நாள் வருது இல்லைங்களா, ஏழு நாளில் ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம் ராகு பகவான் வருவார். அது கூட ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் நான் இந்த பதிவில் சொல்லிடுறேன். சரிங்களா? அப்போ தான் அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தெளிவு தெரியும் இல்லைங்களா. இப்போ அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு அதாவது ஏழு நாட்களில் எப்போ எப்போ ராகு காலம் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையாக வரும் பட்சத்தில் நாலரை விட்டு ஆறு, அதாவது நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரையும் ராகு காலம். சரிங்களா? அடுத்தது திங்கக்கிழமையாக வரும்போது ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம், ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மூணு விட்டு நாலரை வந்து ராகு காலம். சரிங்களா? அடுத்தது புதன்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ராகு காலம். சரிங்களா? அடுத்தது வியாழக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா ஒன்றரை விட்டு மூணு மணி வரைக்கும் ராகு காலம். அடுத்தது வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா பத்தரை விட்டு பன்னிரெண்டு, பத்து முப்பது விட்டு பன்னிரெண்டு. சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா ஒன்பது விட்டு பத்தரை. இது வந்து ராகு காலமாக சொல்லப்படுதாங்க. சரிங்களா? அதாவது இந்த க நேரங்களும் தினசரி ஒன்றரை ஒன்றரை மணி நேரமாக இந்த ஏழு நாட்களும் அந்த ராகு பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கக்கூடிய டைம். சரிங்களா? இந்த நேரங்களில் நீங்கள் ஏதாவது அன்னைக்கு அந்த நேரத்தில் அவங்க ராகு காலமாக வரும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா இருந்தால் அவங்களுடைய ஜாதகத்தை அந்த ராகு பகவான் யோக ராகுவாக வரும் பட்சத்தில் நீங்கள் அந்த வேலையை எடுத்து முக்கியமான விஷயமா இருந்தாலும் செய்யலாம், பாதிப்பு கொடுக்காது. அல்லது பயம் அதிகமாக இருக்குது, இல்லை வேண்டாம், ஏன்னா ராகு பகவான் வந்து மாய கிரகம், அவர் வந்து பாவ கிரகமாக இருக்கிறதுனால பாதிப்பு கொடுத்துருமா, வக்கர கிரகமாக இருக்குது பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தை விட்டுட்டு அடுத்து வரக்கூடிய அரை மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ராகு பகவானுடைய சாரம் வந்து பெற்றவங்களா இருக்கும் பட்சத்தில், அதாவது நட்சத்திர அதிபதியாக அந்த ஜாதகர் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் ராகு காலத்தை பயன்படுத்திக்கலாம், பயம் வராது, அதாவது பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா நட்சத்திர அதிபதியாகவே ராகு வர்றதுனால அதுவும் பாதிப்பு தராத அமைப்பு. அது ராகு பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாக இருந்தாலும் சரிங்க, ராகு காலம் வந்து பாதிப்பு கொடுக்காது. அவ அந்த காலகட்டங்களும் அந்த அவங்க வந்து அந்த பயன்படுத்திக்கலாம், எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், பாதிப்பு கொடுக்காது. நட்சத்திர அதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவர் ராகு பகவானுடைய காலங்களிலும் நீங்கள் அந்த ஒன்றரை மணி நேரமும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லப்படுத்துங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் பாருங்க, ராகு காலம் ரகசியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்படிதாங்க. பொதுவாக ஒன்றரை மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் ராகு காலமாக வர்றதுனால இந்த ஏழு நாட்களில் இப்போ இப்போ இந்த டைமில் ராகு பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயம், இப்போ முக்கியமாக பாருங்கள், இப்போ புதன்கிழமை, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வந்து அவங்க வந்து இந்த நல்ல நாட்களில் சுப நாட்கள் முகூர்த்தம்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குப்பா இன்னைக்கு நல்லா இருக்கு நேரம், நம்ம ஒரு வண்டி வாங்க வாங்க போகலாம், அல்லது வீடு பார்க்க போகலாம், அல்லது பொண்ணு பார்க்க போகலாம், ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நான் ராகு அப்படின்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்துட்டாலே அதை நிறுத்தி வச்சிடுறாங்க. ஒன்றரை மணி நேரம் முடியட்டும்பா, ராகு முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பலாம், அல்லது நம்ம அதை முடிச்சுட்டு அந்த ராகு வர்றதுக்குள்ள அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்லாம் நினச்சிட்டு போகிறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி அதை பய அந்த ராகுவை நினச்சி பயப்படுறாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ராகு யோகமான ராகுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த டைமில் நீங்கள் செஞ்சாலும் அது பாதிப்பு கொடுக்காது, அது சுப பலனாக தான் தருமே தவிர பாதிப்பு ராகு பகவான் தரமாட்டார். சரி, மற்றவங்களுக்கு அப்படின்னு இப்போ ராகு யோக ராகுவா இல்லை, ராகுவின் நட்சத்திரத்தில் இல்லை, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறது? ஆனால் அவங்களுக்கும் இப்படிதாங்க. அந்த ராகு ஒரு மணி நேரத்தை விட்டுட்டு மீதம் அரை மணி நேரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த ராகு அரை மணி நேர ராகு வந்து நல்ல சுப பலனை தான் தருது, விச அமைப்பு இல்லை, நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு தான் அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. சரிங்களா? இப்போ ராகு யோகமான ராகு இல்லை, நான் ராகுடைய நட்சத்திரத்திலும் பிற பிறந்து அவங்க சுய நட்சத்திரம் இல்லை அப்படிங்கனாலும் அவங்களும் அரை மணி நேரம் பயன்படுத்திக்கலாம், மற்றவங்களும் இன்னும் அரை மணி நேரம் பயன்படுத்திக்கலாம், பயப்பட வேண்டியதில்லை. இல்லை பயம் இருக்குது, ராகு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் தவிர்த்தரலாம். சரிங்களா? அந்த ராகு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வேலையை பார்த்துக்கோங்க, உங்கள் சுப விஷயங்களை சுப காரியங்களை தள்ளி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ராகு பகவானும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு அந்த ராகுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ அல்லது அவர் ராகுவின் சாரம் பெற்ற கிரகத்துடைய பாதிக்கப்பட்ட கிரகத்துடைய திசையோ புக்தியோ நடந்தாலும் அந்தரம் நடந்தாலும் அந்த ராகு காலத்தில் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டா அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்திலும் ராகு பகவான் பாதிக்கப்பட்டு இருந்து அந்த ராகு காலங்கள் அரை மணி நேரம் இருக்குல்ல, அந்த அரை மணி நேரம் எடுத்து செய்யலாம், ஒரு மணி நேரம் விட்டுட்டு அரை மணி நேரத்தில் செய்யலாம். நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா யோக ராகுவாக இருந்தாலும் பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஆனால் பாதிக்க கொடுக்கக்கூடிய ராகுவா இருந்துட்டாங்கன்னா அந்த ராகு பகவானும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களை நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது என்னன்னு பார்த்து நீங்கள் அந்த காலகட்டங்களை நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. பொதுவாக ராகு காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ராகு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் யோக ராகுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் எடுத்து அந்த வேலையை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை பயம் இருக்குன்னா அந்த ஒரு மணி நேரத்தை விட்டுட்டு அரை மணி நேரத்தில் செய்யுங்க, அது பாதிப்பு கொடுக்காத அமைப்பு. சரிங்களா? அப்படியே நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் செஞ்சிட்டாலும் நீங்கள் பார்த்து பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் யோக ராகுவாக இருந்தால் அது நீங்கள் செஞ்ச விஷயத்தை அது டபுள் மடங்காக செய்யும். ஏன்னா ராகு அப்படிங்கிற பிரம்மாண்டம், எதுவாக இருந்தாலும் ஒன்றுக்கு பத்தா தரக்கூடியவரே ராகு. அந்த ராகு உங்களுடைய சுய ஜாதகத்தில் யோக ராகுவாக இருக்கும்போது நீங்கள் ராகு திசையில் நீங்கள் ஒரு ராகுவோடைய திசையோ புக்தியோ அந்தரமோ நடக்குது அப்படின்னா அந்த காலத்துல ராகு இந்த வந்து காலம் இருக்கு இல்லைங்களா, ராகு காலம் ஒன்றரை மணி நேரம், அதை நீங்கள் பயன்படுத்தி வேணாலும் பாருங்கள். சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்கள், அது வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அமைப்பாகவும் உண்டு. சரிங்களா? அதை நம்ம பார்த்து எடுத்து செ பயன்படுத்தினா அந்த காலகட்டம் யோகம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ ராகுவின் ரகசியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ராகு காலத்தின் ரகசியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த இந்த அமைப்புலலாம் நீங்கள் எடுத்து அந்த ராகு காலத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். நன்றி, வணக்கம்.